கல்லல் அருகேநடுவிக்கோட்டைஸ்ரீஆதீனமிளகி அய்யனார் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு சைக்கிள் பந்தயம். ஆண்கள், பெண்கள் என மூன்று பிரிவுகளாக நடத்தப்பட்ட இப்போட்டியில் 60க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகே நடுவிக்கோட்டை கிராமத்தில் ஸ்ரீ ஆதீன மிளகி அய்யனார் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு சைக்கிள் பந்தயம் நடைபெற்றது. 18 வயதிற்கு உட்பட்ட சிறுவர்கள் மற்றும் ஆண்கள், பெண்கள் என மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற சைக்கிள் பந்தயத்தில் சிவகங்கை, ராமநாதபுரம், திருச்சி, மதுரை, தூத்துக்குடி, நெல்லை உட்பட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 60க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். இளைஞர்களுக்கு 50 கிலோமீட்டர் தூரமும், பெண்களுக்கு 40 கிலோமீட்டர் தூரமும், 18 வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு 30 கிலோமீட்டர் தூரமும் பந்தய எல்லையாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இப்போட்டியில் முதல் மூன்று இடங்களில் முதலிடத்தை திருநெல்வேலியைச் சேர்ந்த ராஜன் ஸ்மித், இரண்டாம் இடத்தை சிவகங்கை மாவட்டம் கார்த்திகேயன், மூன்றாம் இடத்தை திருச்சியைச் சேர்ந்த மிதுன் ஆகியோர் பிடித்து ரொக்கப்பணத்தை பரிசாக பெற்றனர். சைக்கிள் பந்தயத்தில் பங்கேற்ற அனைவருக்கும் கேடயமும் நினைவு பரிசும் வழங்கப்பட்டது.
வணக்கம் சார். போங்க, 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 போங்க.
அழகா வந்துகிட்டு இருக்காங்க. கவனம், வீரர்கள் ரொம்ப பொறுமையா போங்க. பொறுமையா போங்க.